தங்க பிள்ளை என்னடா விளாடுறீங்க? தங்கம் நைட்டில் என்னடா விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க? மணி என்ன ஆகுது விளாண்டுக்கிட்டு இருக்கிறத பாருங்களேங்க. இத்தனை மணி ஆகுதுன்னா இவங்க விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ தான். ஆமாம், இதுங்களுக்கு ப்ளே டைம் இது. இவங்க விளாட்றாங்கன்ட்டு நம்மளும் வேடிக்கை பார்க்குற மாரி ஆயிட்டு அவங்கள. அவங்க விளையாடுறத பார்த்தா நமக்கே தூக்கம் வரல. ஆமாம், எப்படி ஒருத்தவங்க படுத்துக்கிட்டு விளையாடுறாங்கன்னு பாருங்களேன். அவங்க படுத்துக்கிட்டு தான் விளையாடுவாங்க. மற்றவங்களாம் நடந்து நடந்து விளையாடுவாங்க. இவங்க படுத்துக்கிட்டு விளையாடுவாங்க. இவங்க அம்மாவை பாருங்களேன் என்ன பண்ணுறாங்கன்னு. எப்படி விளையாடுறாங்கன்னு பாருங்களேன். விளையாடுற நேரத்தை பாருங்களேன். மணி ஒன்றரை மணி ஆகுதுங்க. இப்போ போய் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. மணி என்ன ஆகுது? எங்கள் வீட்டு குட்டீஸுங்கெல்லாம் எப்படி விளாட்றாங்கன்னு பாருங்களேன். நைட்டு ஒன்றரை மணி வந்து அவங்களுக்கு பகல் ஒன்றரை மணி மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், இவங்க எப்படி விளாட்றாங்கன்னு பாருங்கள். ம் இங்கே ஒருத்தவங்க, இவங்க ஒருத்தவங்க, இவங்க தான் கியூட் கியூட் பேபி. இவங்கள பாருங்களேன்.
பாருங்களேன் எப்படி விளாட்றாங்கன்னு. அவங்க அம்மாவை பாருங்களேன். அவங்க அம்மாவை பாருங்க. அவங்க அம்மா டென்ஷன் ஆகுறா. ஏன்டா எல்லாரும் அங்கங்கே போகிறீங்க, என்னால் சமாளிக்க முடியலடா, ஒரு இடத்துல இருங்கடா அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து அதுங்களை கேர் பண்ணி பார்க்கறதுலாம் இருக்கா. அதுங்க என்ன பண்ணுது பசங்கன்னா, ஃப்ரீயாக ஜாலியாக விளையாடுதுங்க. அவங்க அம்மாவை கண்டுக்கவே இல்லை. ஆமாம், எப்படி ஓடுறான்னு பாருங்களேன். அவன் தாங்க ஃபஸ்ட்டு குழந்த. இதுங்களுக்கு வந்து ஒன் மந்த் ஆகுது பிறந்து. ஆமாம், அங்கே ஒருத்தன் இருக்கா பாருங்க, துணிக்கு உள்ளாரங்க கண்ணு மட்டும் தெரியுது பாருங்களேன். Kumar, how are you? Bahu பாபியா பாகுபி என்னான்னு தெரியலையே, பாகுபி. கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேட்டுங்களுக்கெல்லாம் நேம் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச நேமை சொல்லுங்கள். பாருங்களேன், அந்த பிள்ளை குண்டாக இருப்பான். அவன் மட்டும் அவன் மட்டும் ஒரு கேட்டகரியில் இருப்பான். அப்படியே ஜப்பியாக பபுளு மாதிரி இருப்பான் அவன். எப்படி விளாட்றான் பாருங்களேன், எப்படி குதிச்சு குதிச்சு விளாட்றான்னு பாருங்க. இங்கே பாருங்களேன், பீரோவுக்கு அடியில் போய் உட்காந்துருக்கான் ஒருத்தன். இது ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. அதே ஜாலியாக இருக்கு அவங்க. பாருங்களேன் எப்படி இருக்கானுங்கண்டு. இன்னொருத்தன் பீரோவுக்கு அடியில் ஏதோ பேப்பர் ஒன்று கையில் மாட்டிட்டு அவனுக்கு, அதை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான் அவன். சண்டை போட்டுக்காதீங்கடி என் பட்டு பிள்ளைங்களா, பபுளு பிள்ளைங்களா. ஏறுறான் பாருங்களேன் ஒருத்தனை பாருங்க எப்படி ஏறுறான்னு பாருங்க மேலே. எல்லாம் சேட்டை பண்ணுதுங்க நல்லா. ஒரு மாதம் ஆயிட்டு இதுங்க பிறந்து, இல்லை அதை சேட்டை பண்ண ஆரம்பிச்சிடுச்சுங்க. வீடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு வர்றாங்குதுங்க. ஒரு ஹா ஒரு அறையே அதுங்களுக்கு பத்தலைங்க. ஒரு ரூமு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் அதுங்களுக்கு, அதே அதுங்களுக்கு பத்தலை. ஆமாம், இதில் உங்களுக்கு எந்த கேட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்களேன். ஒயிட் கேட் பிடிச்சிருக்கா இல்லை ப்ரௌன் பிடிச்சிருக்கா, எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். தமிழா நைனில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பப்ளு பப்ளு பப்ளு, நானடா பிள்ளை, நானடா பிள்ளை, என்னடா விளாட்றீங்க? மணி என்ன ஆகுது தெரியுமாடா? மிட் நைட்டில் என்னடா விளாட்றீங்க? என்ன விளையாட்டு, என்ன விளையாட்டு? ஆ, இங்கே பாருங்களேங்க, ஃபோனை வந்து தள்ளி விட்டு போகிறான். என்ன சேட்டை, என்ன சேட்டை. இதை பாருங்கள், இது ஒரு குண்டு பிள்ளை, இது ஒரு குண்டு. இந்த குண்டு வந்து பொல்லாத சேட்டை பண்ணுற குண்டு. குண்டு பப்ளு, குண்டு பப்ளு. இது இது பப்ளு. பாருங்களேன் பப்ளுவை. பப்ளு குண்டு பப்ளு பாய் சொல்லுமா, பாய் சொல்லுங்கள். லைவில் இருக்காங்க பாருங்கள், பாய் சொல்லுங்கள் தங்கம். ஆ பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய் சொல்லுங்கள். பட்டு ஹாய் சொல்லுது பாருங்களேன், நீங்களும் ஹாய் சொல்லுங்கள். லைவை பார்க்குறவங்க ஹாய் சொல்லுங்களேன். ஹாய், நான் அழகாக இருக்கேனா, எப்படி இருக்கேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறான் பாருங்கள். எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்களேன், அவன் காலை பாருங்களேன். ஹாய் ஏ தங்கமே, என்னடி தங்கமே. சரி போ விளாடு, டிஸ்டர்ப் பண்ணல, போய் விளையாடு போ. இங்கெல்லாம் விளாடணுமா அங்கெல்லாம் விளாடுங்க. லைவ் பார்க்குறவங்க வந்து எங்கள் குட்டீஸ்ங்களுக்கு வந்து நேம் சொல்லுங்கள், பெட் நேம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் லைவ் இருக்கான்னு, லைவ் பார்க்குறவங்கெல்லாம் உங்கள் வீட்டில் பெட்டு இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் பெட் லவ்வரா? இதான் அவங்களோட மதரு. அவங்க நேம் வந்து ஷாரா, ஜாரா அவங்க நேம். அஞ்சு குட்டிங்க போட்டாங்க, ஃபைவ் கேட் போட்டாங்க. ஹைட்டை பாருங்களேன். டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப். சண்டை போட்டுக்காதீங்கடா டேய். ஏன்டா அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறீங்க, ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? மைக் ஆன் பண்ணி பேசுங்க.
பப்புலு பப்புலு டேய். அவங்க அம்மா கிட்ட மில்க் சாப்பிட்றாங்க பாருங்களேன். குட்டீஸ்ங்கெல்லாம் அவங்க அம்மா கிட்ட மில்க் சாப்பிட வந்துட்டாங்க. அவ்வளோதான், ப்ளே டைம் முடிஞ்சிட்டு.
பெட்டு வளர்க்குறது எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ரிலாக்ஸு தாங்க. எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் பெட்டு வளர்த்தோன்னா. ஆமாம், பெட்டு வளர்க்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னா நமக்கு வந்து ரிலீஃபாக இருக்கும். அவங்க கூட சேர்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ரிலாக்ஸாக இருப்போம். அவங்க செய்கிற ஒரு ஒரு க்யூட்டான சேட்டைகளையும் நம்ம ரசித்தோன்னா நம்மளுக்கு பொழுது போகிறதே தெரியாதுங்க.
எல்லா கேட்டும் மதர்ஸ் மதர்கிட்ட வந்து மில்க் சாப்பிட்றாங்க. பாருங்களேன். சைடு பாருங்க.
பாய்ங்க, லைவை முடிச்சுக்கலாங்க. Tata bye bye.